மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayan ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி ஆண்டு எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கணும். நாளும் கோளும் நம் வாழ்வில் நடத்து நாடகமாடுகின்றார்கள். இந்த நாளும் கோளும் செய்வதை போல யாரும் செய்ய மாட்டார்கள். இதுதானே அனுபவம் உண்மை. அதைத்தானே நம்முடைய முன்னோர்களும் பெரியோர்களும் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பிறந்து விட்டது. அது மட்டும் கிடையாதுங்க, சித்திரை ஒன்றாம் தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டீங்கன்னா நவகிரக நாயகன் சொல்லுவாங்க. நவகிரக நாயகன் மட்டுமல்ல, பிதுர்காரகன் மட்டுமல்ல, ஆத்ம சரீரகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அந்த சூரிய பயிற்சியை நம்ம மாயனமையில தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். சூரிய பயிற்சியோடு கூடிய இந்த தமிழ் குரோதி ஆண்டினுடைய பலாபலனையும் இப்போ நான் சொல்ல போறேன். குறிப்பாக சொல்ல போனால் சூரியன் தனது உச்ச ராசியான மேசராசியிலே பிரவேசிக்கும் புனித நாளைத்தான் இந்த தமிழ் புத்தாண்டாக நம்முடைய முன்னோர்களும் பெரியோர்களும் வகுத்து தந்திருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அற்புதமான ஒரு ஆண்டாக, ஒரு நிகழ்வாக இது நிகழப்போகின்றது. அது என்ன நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, மேசராசியிலே உச்சம் பெற்ற சூரியனுடன் குரு இணைந்த நிலையில தான் இந்த குரோதி ஆண்டு பிறக்கின்றது. எவ்வளவு அற்புதம் பாருங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது சூரியன் பெயர்ச்சியோடு கூடிய இந்த சித்திரை, இந்த குரோதி ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம இப்போ பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, Maayan mayan திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பிரகஸ்பதிக்கு ஒரு ஆலயம். தட்சிணாமூர்த்தி தான் குரு நமக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் கூட அந்த தட்சிணாமூர்த்திக்கே ஒரு குரு யாருன்னு பார்த்தா பிரகஸ்பதி. அவருக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கும் குரு அவர் தான். நம்மை நகர்த்துபவரும் அந்த குரு தான். அந்த குருவின் பார்வை கோடி புண்ணியத்தை தரும். அவருக்கு ஒரு கும்பாபிஷேகம். அது மட்டுமல்ல, ஹயக்ரீவருக்கும் ஒரு ஆறடி உயரத்தில் அற்புதமான ஒரு ஆலயம் அமைகின்றது. இதெல்லாம் காரணம் என்ன நினைச்சீங்கன்னா, எத்தனை ஆண்டுகள் நாம் வாழப்போ நான் வாழப்போகின்றேன், வாழ்கின்ற காலத்தில் இந்த பூமிக்கு ஏதாவது ஒன்றை விதைத்து செல்ல வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த ஆலயம் அமைவதற்கு காரணம் நீங்க தான் காரணம். நீங்க மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ண புண்ணியம் தான் காரணம். அந்த புண்ணிய பலன் உங்க குடும்பத்துல எப்பவும் நிலைச்சிருக்கணுங்க. யாரோ ஒருவர் எங்கோ இருந்து நீங்க நல்லா இருங்க, நலமா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. அதை சொல்லுகின்ற ஒரு நிலையில் என்னை வைத்திருக்கின்றார். நீங்க நல்லா இருக்கணும். இந்த பிரத்யேக உபாசனுடைய ஆசை, இந்த விஷ்ணுமாயனுடைய சேவனுடைய ஆசை உங்க குடும்பத்தில் நிலைக்கணும். இந்த குரோதி ஆண்டு இந்த சூரிய பயிற்சி துலாம் ராசிக்கு. துலாமை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஆமா, துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான நிகழ்வு. அச்சம் கலந்த, பயம் கலந்த, பிரச்சனைக்குரிய ஒரு வாழ்வு நமக்கு அமைந்து விட்டது என்று கலங்கிய உங்களுக்கு இந்த ஆண்டு, இந்த குரோதி ஆண்டு, இந்த சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்றால், துலாம் ராசியினுடைய அதிபதியின் பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் தான். குடும்பம், வாழ்க்கை, இல்லறம் அத்தனைக்கும் சொந்தக்காரன். அசுரகுருவாக இருந்தாலும் கூட தேவகுருவுக்கு இணையான பலம் வாய்ந்தவன். தேவகுரு தர மறந்ததை மறுப்பதை இந்த களத்திரகாரகன் சுக்கிரன் தரப்போகின்றார். அப்படிப்பட்ட ஒரு களத்திரகாரகனாகிய சுக்கிரனே உங்களுக்கு அதிபதியாக அமைந்த புண்ணிய ராசி தான் துலாம் ராசி. சவால்களை ஜெயிக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும் இந்த ஆண்டு. எந்த சவாலாக இருந்தாலும் சரி, நான் பார்த்துக்கிறேன் என்று எதிர்த்து போராடுகின்ற ஒரு நிலை. நீ எல்லாம் எப்படி வாழ போற பார்க்கிறேன் என்று எதிரிகள் சவால் விடும்போது அந்த சவால்களை முறியடிப்பீர்கள். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையும் சவால்களை சந்திப்பீர்கள். வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய பொறுத்த வரைக்கும் சவால் என்பதெல்லாம் வேணுங்க. வாழ்க்கையில சும்மா நகர்ந்து போகின்ற புழுவல்ல நாமெல்லாம் ஜெயிக்கணும், வெற்றியை நோக்கி நகர்கணும். எத்தனை சோதனை வரட்டுமே, எத்தனை வேதனை வரட்டுமே, எத்தனை அவமானங்கள் வரட்டுமே, நம்மளை எல்லாம் ஓட ஓட விரட்டினாலும் கவலைப்படாத ஒரு ராசி துலாம் ராசிக்கு அந்த சவால்களை எல்லாம் ஜெயிக்கின்றீர்கள். வாழ்க்கையில மட்டுமல்ல, மனதுக்குள் இருந்த வேதனைகள் எல்லாம் விலகுகின்ற ஒரு அருமையான ராசி. காரணம் ஏன் இப்ப சொல்றேன்னா, இந்த காலகட்டம் இந்த குரோதி ஆண்டுல ராகு வலுவாக அமர்ந்திருக்கின்றார். ராகுவை வந்து அசுரகுரமாக இருந்தாலும் கூட அந்த அசுர கிரகமாகிய ராகுவுக்கு குரு யாருன்னா களத்திரகாரகனாகிய சுக்கிரன் தான். ராகு இதுவரை உங்க வாழ்க்கையில எந்த பலனையும் தரல. தவறான பாதையை நோக்கியும் தவறான எண்ணங்களையும் தவறான மனிதர்களுடைய தொடர்பையும் ஏற்ற இறக்கங்களையும் தந்த ராகு இந்த குரோதி ஆண்டுல சவால்களை எல்லாம் சமாளித்து மனத்துள் இருந்த வேதனைகளை எல்லாம் நீக்கி ராகு வலுவாக அமர்கின்ற ஒரு அற்புதமான நிலை. வாங்கிய கடனை அடைப்பதற்கு படாத பாடுபட்டீங்க. அந்த கடனை அடைத்து புதிய கடன் வாங்காத நிலையும் இந்த ராகு தருவான். யோகி யார்? யோகாரகன் மட்டுமல்லங்க, நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல வாழ்வு, நல்ல பேரு போகு அத்தனையும் தரக்கூடியவன் ராகு. அது களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு அதிபதி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த குரோதி ஆண்டு பிறக்கின்றது. அது மட்டும் கிடையாது, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, நல்ல ஒரு இடமாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல வேலை, அரசு துறையில ஒரு ஆதாயம் அத்தனையும் படிப்படியாக கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் ஒரு வாய்ப்பையும் இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். குறிப்பா சொல்ல போனா ராசிக்கு ஒன்பதுல சந்திரன் நிற்கும் நேரத்துல இந்த குரோதி ஆண்டு பிறக்கின்றது உங்களுக்கு. அது மட்டும் கிடையாது, அவ நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவநம்பிக்கை வரக்கூடாதுங்க. அது ஆண்களாயினும் பெண்களாயினும் அந்த அவநம்பிக்கை குடும்பத்திலையும் சரி, தொழிலையும் சரி, பிள்ளைகள் மீதும் சரி வரவே கூடாது. இதுவரை இருந்த அவநம்பிக்கை விலகுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு. புதிய நம்பிக்கை மனதில் தோன்றும். பணவரவு திருப்திகரமா இருக்கும். பொருளாதாரத்துல படாத பாடுபட்டு வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் படாத பாடுபட்டு கடன் வாங்கி கடன் வாங்கி இழந்ததையும் இழக்கின்ற ஒரு சூழ்நிலையில இந்த ஆண்டு பிறப்பதனால இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு, சந்தர்ப்பத்தை இந்த ஆண்டு உங்களுக்கு சூரியன் அமைத்து தருகின்றார். அது மட்டும் கிடையாதாக புதியதாக வீடு, மனை, பொன்பொருள் சேர்க்கையும் இந்த குரோதி ஆண்டிலே சூரிய பகவான் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். குறிப்பா சொல்ல போனா ஐந்தாம் இடத்துல பொறுத்த வரைக்கும் சனி முடிவு எடுப்பதுல கொஞ்சம் தடுமாற்றத்தை தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் முடிவு எடுக்கும் பொழுது சில தடுமாற்றம், அதுவே உங்களுக்கு பிரச்சனை அமைந்து போச்சு. காரணம், சனி பகவான் இருக்கின்ற இடம் ஐந்திலே சனி பகவான் வந்து நல்ல முடிவுகளை எடுக்கின்ற சில தடுமாற்றங்களை தருவார். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். குரு பகவான் துணை இருப்பதனால, குருவினுடைய பார்வை துலாம் ராசிக்கு இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். குறிப்பா சொல்ல போனா ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிப்பதனால எதிர்பாராத பண வரவு, இதுவரை தட்டு தடுமாறிய பொருளாதாரம் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நடக்கும். மதில் மேல் பூனையாக இருந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நல்ல முறையில் நடப்பதற்கு சூரியனும் ராகுவும் துணை நிற்பார்கள். குறிப்பாக சொல்ல போனால் வேலை இழந்தவர்களுக்கு இழந்த வேலையை திரும்ப பெறுவதற்கும் புதிய வேலை அமைவதற்கும் நல்ல சந்தர்ப்பமான சூழ்நிலை இந்த ஆண்டு அமையும். ஏழாம் இடத்தில் யோக நிலையில் தந்த குரு பகவான் மே மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் அஷ்டமஸ்தானமாகி எட்டாம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். ஒரு முக்கியமான முடிவு நான் இப்ப சொல்ல போறேன். ஏன்னா நீங்க எடுத்த முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். காரணம், இந்த குரு பயிற்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றது. இந்த குரோதி ஆண்டிலே வரக்கூடிய ஒரே பயிற்சி குரு பயிற்சி தான். இந்த குரு பயிற்சி என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெறுகின்ற இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. சூரியனோடு கலந்த இந்த குரு பயிற்சி அற்புதமான ஒரு பாத்து எடுத்த முயற்சியிலெல்லாம் ஒரு வெற்றி. தடை போன போன அத்தனையுமே தடை நீங்கியது நிம்மதி பெறுகின்ற ஒரு நல்ல மாற்றம் தரும். குறிப்பாக சொல்லப்போனால் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு செல்வதனால எதிர்காலம் பற்றிய பயமும் அச்சமும் இல்லை. இனி எதிர்காலத்தை ஒரு மனிதனுக்கு பயம் இருக்கக்கூடாதுங்க.
எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் நிகழ்காலம் கசந்து விடும், காணாமல் போய்விடும். அந்த பயம் எதை பற்றி இருக்கக்கூடாது? எதிர்காலத்தை பற்றி பயம் வாழ்க்கையில, குடும்பத்துல, தொழில அந்த எதிர்காலத்தை பற்றிய பயமே இல்லாத நிலையை குரு உங்களுக்கு செய்ய போகின்றார். அது மட்டும் கிடையாது, இல்லத்தில் ஒரு சுப நிகழ்வுகள், நல்ல நிகழ்வுகள், ஒரு குழந்தை பேரா இருக்கலாம், ஒரு திருமண நிகழ்வா இருக்கலாம், இல்லை உன் நம்ம குடும்பத்தில் யாரோ ஒருவருக்கு ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், புதுமனை புகுவிழாவாக கூட இருக்கலாம், ஒரு தொழில முயற்சியில் வெற்றி கூட இருக்கலாம். அத்தனையும் மொத்தமாக நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான ஆண்டு இந்த குரோதி ஆண்டு. சூரியனோடு கூடிய குரு இணைந்த ஒரு அருமையான காலம், உங்களுக்கு ஒரு பொன்னான காலம், அருமையான காலம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த இந்த காலத்துல தான் சித்ரா பௌர்ணமி வருகிறது. அப்ப பசுவுக்கு வாய்க்கு ஒரு கவனம் அல்லது ஒரு கட்டு அகத்திக்கீரை, ஒன்றுக்கு இரண்டு கட்டு அகத்திக்கீரை கொடுப்பீர்களானால், வெள்ளம் கலந்த நீரை பசுவுக்கு கொடுப்பீர்களானால் அற்புதமான மாற்றம். சனி பகவானுடைய பாதிப்பாக இருக்கலாம், எந்த தடையா இருந்தாலும் பிரச்சனையா இருந்தாலும் நிம்மதியான ஒரு காலகட்டம். ஏன் சொல்றேன்னா, பசுவின் உடலில தான் சப்த ரிஷிகளும் நவ கிரகங்களும் சூரிய சந்திரர்கள் மட்டுமல்ல, மும்மூர்த்திகள் மட்டுமல்ல, மூன்று தேவியரும் குடியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த ஒரு பசுவுக்கு ஒரு கவளம் அகத்திக்கீரையும் குடிப்பதற்கு தாகம் தீர்ப்பதற்கு வெள்ளம் கலந்த நீரை குடிப்பீர்களானால் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஒன்று சொல்லிக்கொண்டு விடைபெற ஆரம்பிக்கின்றேன். எந்த முயற்சியா இருந்தாலும் இதுவரை தடைதான், பிரச்சனை தான். அதே நேரத்துல கொஞ்சம் உடம்பு நிலையில கவனமா இருங்க. காரணம் என்னன்னா, சனி பகவான் அவ்வளவு சிறப்பா இல்லை. அதே நேரத்துல உடல் நீண்ட தூரம் பயணம் போகும்போது உங்க உடல்நிலை மட்டுமல்ல, உங்க பெற்றோர் உடல்நிலை மட்டுமல்ல, மனைவியினுடைய உடல்நிலை மட்டுமல்ல, குழந்தையுடைய உடல்நிலையிலையும் கவனமா இருங்க. தவறான மனிதனுடைய பழக்க வழக்கம் இருந்தால் அதை நிறுத்திருங்க, கடுமையான பாதிப்பை தரும். அந்தரங்க விஷயமும் சரி, குடும்ப விஷயங்களையும் சரி, பிறரிடம் சென்று பகிர்ந்து ஆறுதல் தேட முயற்சிக்கார்கள். அந்த ஆறுதலே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பை தரும். பேச்சில வார்த்தையில கவனமா இருப்பீர்களானால் இந்த குரோதி ஆண்டு அற்புதமான ஆண்டு தான். காரணம் என்ன? குரு பகவான். குரு பகவான் இந்த பயிற்சியில பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துல அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு ராசி நீங்க தான். அதே நேரம் நான் சொன்ன மாதிரி இந்த பசுவுக்கு தருகின்றதும் அந்த திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்திலே நடைபெறுகின்ற குருவுக்கு கும்பாபிஷேகம் அனைவரும் வந்து கலந்து கொண்டு குருவினுடைய அருளையும் குருவின் பார்வையையும் பெற்று குரு பார்க்க கோடி புண்ணியம். ஒரு முறை வந்து தரிசனம் செய்வீர்களானால் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும்.